அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு, நல்ல வாழ்க்கை துணை யாருக்கு, நல்ல வாழ்க்கை துணை யாருக்கு அமையும், யாருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாழ்க்கை துணை அமையாது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வாழ்க்கை துணைங்கிறது அமைஞ்சிறது கிடையாது. ஏன்னா திருமணங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். இப்போ ரெண்டாம் இடம் ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாம் இடத்தை தான் நம்ம குடும்பஸ்தானம்னு சொல்கிறோம். ஏழாம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா கலத்திரஸ்தானம் சொல்கிறோம். அதே மாதிரி காமஸ்தானம்னு சொல்கிறோம். இந்த செக்ஸை குறிக்கிற இடம் இந்த ஏழாம் இடம் தான். காமத்தை குறிக்கிற இடம் ஏழாம் இடம் தான். திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை குறிக்கிற இடமெல்லாம் இந்த ஏழாம் இடம் தான். இப்போ இந்த ரெண்டாம் இடமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 நல்லா இருக்கணும். எந்த ஒரு ஜாதகராக இருந்தாலும் சரிங்க, இந்த ரெண்டாம் இடம் வந்து கெடவே கூடாதுங்க. இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. இப்போ இது ஆணோட ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண்ணோட ஜாதகமாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு ரெண்டாம் இடம், இந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா கெடாமல் இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது குடும்பம். இப்போ ரெண்டாம் அதிபதி, இப்போ மேஷ லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதி சுக்கிரனாக வருவார். இப்போ ரெண்டாம் அதிபதி சுக்கிரனாக இருந்து ஏழாம் அதிபதியாகவும் ஒரு சுக்கிரனாக வந்துடுவார். இப்போ ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் ரெண்டுலேயே இருக்கலாம், இல்லை ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துல கூட இருக்கலாம். அப்படி இருந்தால் கூட அவங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அவங்களுக்கு அமைஞ்சிருது. ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது குடும்பத்தை குறிக்கிற இடம், ஏழாம் இடங்கிறது திருமண இல்லற வாழ்க்கை குறிக்கிற இடம் இந்த ஏழாம் இடம் தான். அப்போ இந்த இடத்துக்கு அதிபதி எல்லாம் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு ஒரு இனிக்க இனிக்க நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, நல்ல ஒரு தாம்பத்திய வாழ்க்கை, நல்ல ஒரு லைஃப் வந்து அவங்களால வாழ முடியும். ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், ரெண்டாம் இடம் நல்லா இருக்காது, ஏழாம் இடம் நல்லா இருக்காது, ஏழாம் அதிபதி கெட்டு போயிருப்பார், சுக்கிரனும் கெட்டு போயிருப்பார். ஒன்றா அவங்களுக்கு திருமணம் நடக்காமையே இருந்துடும். இல்லை திருமணம் நடந்தால் கூட அவங்க நல்ல ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. வாழ்க்கையே போராட்டம், கணவன் மனைவி பிரச்சனை இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள், ரெண்டாம் இடத்துல பாவகிரகம் சம்மந்தப்பட்டிருக்கும், ஏழாம் அதிபதி கெட்டு போயிருப்பார். அப்படி இருக்கவங்களுக்கு திருமண வாழ்க்கை நரகமாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையாதுங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தாலே தெளிவாக சொல்ல முடியும். இப்போ வந்து பாருங்கள், ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பாருங்கள், ரிஷப லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. ரிஷப லக்னத்தில் பிறந்து அவங்களுக்கு ஏழாம் அதிபதி யார் வருவார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயை வருவார். ஒரு சில பேர் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருப்பார். ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்து உங்களுக்கு குருவோட சேர்க்கையோ குருவோட பார்வையிலிருந்து அல்லது சுக்கிரனோட தொடர்பிலிருந்து உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி புதனும் பாருங்கள், ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி புதனும் நல்லா இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள், அவங்களுக்கும் திருமண வாழ்க்கை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து இன்னொரு வீடான சொந்த வீட்டுக்கு இப்போ 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்காருன்னு வைங்க. அங்கே மறைஞ்சிருந்து உங்களுக்கு அங்கேயும் உங்களுக்கு ஏழாம் அதிபதி 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சு உங்களுக்கு அங்கே ஏதாவது சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்தால் நல்லாயிருக்கும். இதே பாவகிரகத்தோட சேர்க்கை ஏற்பட்டுருந்துச்சுன்னா திருமண வாழ்க்கை நல்லா இருக்காது உங்களுக்கு.
இப்போ ஏழாம் இடம் ரொம்ப முக்கியங்க. ஏழாம் இட அதிபதி ரொம்ப முக்கியம். ரெண்டாம் இட குடும்பஸ்தான அதிபதி ரொம்ப முக்கியம். இதுக்கெல்லாம் காரணம்னா தசை வரணும். அந்த தசை வரணும். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு எடுக்கக்கூடிய தசை வந்துச்சுன்னா குடும்ப வாழ்க்கை கெட்டு போகும். ஏழாம் இடத்துக்கு அதிபதியோட தசாபுத்தி வந்துச்சுன்னா திருமண வாழ்க்கை கெட்டு போகும். கணவன் மனைவி பிரிஞ்சு போகிற மாதிரி, டைவர்ஸ் வாங்குற மாதிரிலாம் வரும். இதெல்லாமே அந்த ஏழாம் இடத்தை வச்சு சொல்ல முடியும். ரெண்டாம் இடத்தை குடும்பத்தை வச்சு, குடும்பஸ்தானத்தை வச்சு நம்ம சொல்ல முடியும். இப்போ ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், dhanusu லக்னம், மீன லக்னம், mithunam லக்னம், kanni லக்னம், இந்த லக்னத்துக்கெல்லாம் வந்து ஏழாம் அதிபதியே உங்களுக்கு பாதகாதிபதியாக வந்துடுவார். திருமணத்துக்கு உண்டான கிரகமே வந்து பார்த்தீங்கன்னா பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமாக வந்துடுவார். அந்த அந்த இடத்துக்கு அதிபதி வருவாருங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடாது. இப்போ வந்து dhanusu லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது, அது பாதகத்தை செய்யும். திருமணத்தையும் கொடுத்துரும், பிரச்சனையும் கொடுக்கும். மீன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி புதன், அவர் ஏழாம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்றிருந்து உங்களுக்கு சுபகிரகங்களோட சேர்க்கையெல்லாம் ஏற்பட்டுருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்கும். பாதகாதிபதி கெட்டு போகணும் எப்பவுமே. அவர் பாதக ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனை கொடுத்துருவார். இப்போ kanni லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி யார்? குரு. ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்துச்சுன்னா ஒரு சில பேருக்கு கல்யாணமே நடக்காமல் போயிடும். இல்லை கல்யாணம் நடந்து பிரியிற மாதிரி வரும். இல்லை திருமண வாழ்க்கை சரியில்லாமல் போகும். கண்டிப்பாக நடக்கும் உங்களுக்கு. இதே mithunam லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி குரு எங்கே dhanusu இல் வருவார், dhanusu ராசியாக இருக்கும். அந்த mithunam லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி குரு ஏழாம் இடத்துல இருந்து உங்களுக்கு தனிச்சு இருந்த குருவாலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பாருங்கள், பாவகிரகங்களோட தொடர்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா அந்த குரு தசையில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை சந்திப்பாங்க. ஜாதகர் கல்யாணமே நடக்காமலாம் போகுது. ஏழாம் இடத்துல இந்த kanni லக்னக்காரங்களுக்கும் mithunam லக்னக்காரங்களுக்கும் ஏழாம் இடத்துல குரு தனிச்சிருந்த குரு பாருங்கள், திருமணமே நடத்தி வைக்காமல் பண்ணிடுறார். திருமணமே அவங்களுக்கு ஆகாமல் போயிடுது. நிறைய ஜாதகத்தில் பார்க்க முடியுது இந்த மாதிரி. அதுக்கு என்ன காரணம்னா பாதகாதிபதி அவர் தான், ஏழாம் இடத்துக்கு அதிபதி அவர் தான். நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு தொழில் இதெல்லாமே கொடுத்தா கூட அவங்க திருமண வாழ்க்கை நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையிறது கிடையாதுங்க. அதான் உண்மை. உங்கள் ஜாதகத்திலே பாருங்கள், நீங்கள் dhanusu லக்னம், மீன லக்னம், mithunam லக்னம், kanni லக்னத்தில் இருப்பீங்க. உங்களுக்கு ஏழாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கெட்டு போயிருந்தால் தான் அந்த திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த நாலு லக்னங்களுக்கு, இந்த கேந்திர லக்னங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி மறைமுகமாக கெட்டு போகணும். கெட்டு போனால் தான் திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். மற்ற லக்னங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக உங்களுக்கு ஏழாம் அதிபதி வலுவாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அவங்களுக்கு அமையுது. இதே கடக லக்னக்காரங்களுக்கு பாருங்கள், இதே கடக லக்னம் சிம்ம லக்னத்துக்கு சொல்லலாம். கடக லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சனி. இப்போ ஏழாம் அதிபதி சனி ஏழுலேயே இருந்து உங்களுக்கு பாவகரங்களோட சம்மந்தப்பட்டுருச்சுன்னா ஏழாம் அதிபதி ஏழில் இருக்கிறது தப்பு தான் கடக லக்னத்துக்கு. சிம்ம லக்னத்துக்கு அதே தான், ஏழாம் அதிபதி சனி ஏழுலேயே இருக்கக்கூடாது, அவர் மறைமுகமாக பலவீனமாகணும், இல்லை சுபகிரகங்களோட தொடர்புல இருக்கணும். அப்படி இருந்தால் தான் திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். மேக்சிமம் கடக லக்னக்காரங்களுக்கும் சிம்ம லக்னக்காரங்களுக்கும் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கிறது கிடையாது. அது சனியோ இருக்கிற இடத்த பொறுத்து. இப்போ கடக லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி சனி அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கலாம், rishabam த்தில் இருக்கலாம், இல்லை ஏழாம் அதிபதி சனி 9ஆம் இடத்துல கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது, 8ஆம் இடத்துக்கு போகவே கூடாது. கடகலக்னக்காரங்களுக்கு 8ல் சனி இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள் திருமண வாழ்க்கை நல்லா இருக்காது, பிரிஞ்சு போகிற மாதிரி சூழ்நிலையில் ஏற்பட்டுரும். சிம்ம லக்னக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதி சனி, அவர் வந்து 3ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கலாம். மறைஞ்சு சனி உச்சம் பெறுறது ரொம்ப நல்லது. மறைமுகமாக பலமாக இருக்கணும். மறைமுகமாக வந்து பார்த்திங்கன்னா சனி நல்ல ஒரு அமைப்பில் இருந்தால் கடக சிம்ம லக்னக்காரங்களுக்கு நல்லா தான் இருக்கும். மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா கடக சிம்ம லக்னக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இதெல்லாம் கொடுக்க தாங்க செய்யுது. மறைமுகமாக சனி பலமாக இருந்து நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருந்தாருன்னா திருமண வாழ்க்கை ரொம்பவே நல்லாயிருக்கும் அவங்களுக்கு, அதில் டவுட்டே வேண்டாம். இப்போ ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்துலையும் தனி மனிதனுடைய ஜாதகத்தில் இந்த ஏழாம் இடங்கிறது ரொம்ப முக்கியம். ஏழாம் இடம் முக்கியம், ஏழாம் அதிபதி முக்கியம். ஏழாம் இடத்துல பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது, ஏழாம் அதிபதி நல்லா இருக்கணும். ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி, ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது குடும்பம். அந்த குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கிறது ரெண்டாம் இடத்தை வச்சு சொல்கிறோம். ஏழாம் இடங்கிறது திருமண வாழ்க்கை, காமஸ்தானம், கலத்தரஸ்தானம். அந்த அந்த இடத்த வச்சு இந்த ரெண்டு ஏழாம் இடத்தை வச்சு தாங்க ஒரு மனுஷனோட திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பரிபூர்ணமாக முழுசாக சொல்ல முடியும். அப்போ எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் சரி, மேஷ லக்னமாக இருந்தாலும் சரி, கடக லக்னமாக இருந்தாலும் சரி, kanni சிம்ம லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக thulam லக்னம், மீன லக்னம், dhanusu லக்னம், எந்த லக்னமாக இருந்தாலுமே அந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா பலவீனம் அடையாமல், சுத்தமாக கெட்டு போகாமல், ஒரு சுபகிரகங்களோட சேர்க்கை ஏற்பட்டு நீச்சமாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பில் இருந்தால் திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். அந்த 4 லக்னம், mithunam லக்னம் உங்களுக்கு mithunam லக்னம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி kanni லக்னம், dhanusu மீன லக்னக்காரங்களுக்கு அந்த கிரகம் ஏழாம் அதிபதி குருவும் புதனும் மறைமுகமாக பலவீனமாகி மறைமுகமாக ஒரு நல்ல ஒரு இடத்துல இருந்து சுபகிரகங்களோட தொடர்பில் இருந்தால் கண்டிப்பாக திருமண வாழ்க்கை நல்லா தான் இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது அந்த 4 லக்னக்காரங்களுக்கும், அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? நான் பாதகாதிபதி அவர் தான், திருமணத்தை செய்யக்கூடிய கிரகம் அவர் தான், பாதகத்தை பிரச்சனை கொடுக்கக்கூடிய கிரகமும் அவரே தான். அதனால் kanni லக்னக்காரங்க, mithunam லக்னக்காரங்க, dhanusu லக்னக்காரங்க, மீன லக்னக்காரங்களாம் திருமண வாழ்க்கை பார்த்து தான் முடிவு எடுக்கணும், அவசரப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாது. நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த ஜாதகத்தை வச்சு சொல்லிடலாம். சரிங்களா? மற்ற லக்னக்காரங்களுக்கெல்லாம் ஓரளவு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏழாம் அதிபதி நல்லா இருந்து ரெண்டாம் அதிபதி நல்லா இருந்தாலே நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, நல்ல ஒரு தாம்பத்திய வாழ்க்கை இதெல்லாம் கண்டிப்பாக அந்த அவங்க அந்த குறிப்பிட்ட வயசுலலாம் அவங்களுக்கு கிடைச்சே தீரும், அதில் சந்தேகமே கிடையாதுங்க. உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாவகிரகம் இருக்கா, இல்லை ஏழாம் இடத்துல பாவகிரகம் இருக்கா, ஏழாம் அதிபதி எப்படி இருக்கார், ரெண்டாம் அதிபதி எப்படி இருக்கார், இல்லை ரெண்டாம் இடமும் கெட்டு போய் ஏழாம் இடமும் கெட்டு போய் ரெண்டாம் அதிபதி கெட்டு போய் ஏழாம் அதிபதி கெட்டு போச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு திருமண வாழ்க்கை ஒரு நரக வாழ்க்கைன்னு சொல்லிடலாம், அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? தனிப்பட்ட ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.